Vs Fam channel Vs Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து வெங்காய டீ கடை வெங்காய வடை செய்ய செய்ய போகிறேங்க. அதுக்கு ஏற்கனவே டீ கடை வெங்காய போண்டா போட்டிருக்கேன், வெங்காய பக்கோடா போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து வெங்காய வடை செய்கிறதுக்காக ஒரு இரநூறு வெங்காயம் எடுத்து இதை மாதிரி பொடி பொடியாக நல்லா ல மெதுவாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருளை போட்டுடலாம். இப்போ பச்சை மிளகா ஒரே ஒரு மிளகா, பசங்க வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக, இதில் மல்லித்தழை, இப்போ கறிவேப்பிலை போட்டாச்சு. இதில் பெரிய ஜீரகம், பெரிய ஜீரகம் தூள், சோம்பு பொடி இருந்தாலும் சோம்பு பொடி போட்டுக்கோங்க. சோம்பு பொடி இல்லைன்னா சோம்பே போட்டுக்கலாம். இதே மாதிரி ஜீரக பொடி இருந்தால் ஜீரக பொடி போட்டுக்கோங்க, ஜீரக பொடி இருந்தால் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம். இப்போ மிளகு பொடி, மிளகு பொடி தேவையான தேவைப்பட்டால் மிளகு பொடி போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா வேணாம். இப்போ பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ அதுக்கு தேவையான உப்பு, அதிகமாக தேவையில்லை. இப்போ நம்ம இதை ஒன்று சேர, ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். இது இது நல்லா அப்படி பெசரி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு இப்போ கடலை மாவு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்குறேங்க. அதே மாதிரி மைதா, மைதா ஒரு ஐம்பது, அரிசி மாவும் ஒரு ஐம்பது. சூடான எண்ணெய் கொஞ்சம், நம்ம சமையல் எண்ணெய் நல்லா சுட வச்சு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி தெளித்து தெளித்து பெசரிக்கலாம். அதிகமாக தண்ணிலாம் வேணாம். இப்போ இதில் கொஞ்சம் காஷ்மீர் சில்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம க காஷ்மீர் சில்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
வடை பதத்துக்கு தான் பிசைஞ்சிக்கணும். பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஸ்நாக்ஸு கேட்பாங்க. நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா பசங்க வந்த உடனே அந்த குர்குரே அது இதுன்னு வாங்கிறதுக்கு காசு எடுத்துன்னு ஓடுவாங்க பாரு. அதுக்கு முன்னாடி நம்ம அதை ரெடியாக வச்சுருந்தோம்னா பசங்க அந்த குர்குரேலாம் சாப்பிட்டு உடம்பு வீணாக ஆக்கி வேணாம். கொஞ்சமாக நம்ம பசங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம், அதிகமாக செய்ய வேணாம். இப்போ ரெடி ஆகிடுதுங்க. இப்போ நம்ம வடையை தட்டிக்கலாம். காஞ்சிட்டு பாருங்கள், கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை ரவுண்டாக தட்டி அப்படியே போட்டுக்கலாம். வெங்காயம் அப்படியே அது ரவுண்ட் ரவுண்டாக அது ஒரு மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு கையால் கூட தட்டி போட்டுக்கலாம். மைதா மாவு இருக்கிறதுனால கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் சும்மா தண்ணியில் கையை வைக்கிறது. இந்த நாலு வடை போ வெந்துடுத்து பாருங்கள். இந்த நாலு வடையை நம்ம எடுத்துடலாம். இந்த நாலு வடையை வெந்து போச்சு. இந்த வெங்காயத்தை பாருங்கள், அப்படியே அது ஒரு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக குருவி கூடு கட்டின மாதிரி இருக்குது பாருங்கள்.
அதை தட்டி போடக்குள்ளே முன்ன பின்ன போடக்குள்ளே ஒன்று முன்னால் ஒன்று கொஞ்சம் வேகிறதுக்கு இருக்கிறதையும் தட்டி வந்து நான் சேவ் பண்ணுறேன். வெங்காய வடை ரெடி ஆகிடுதுங்க. நம்ம ஒன்றும் அவசரமாக தேட தேவையில்லை, எதுவுமே தேட தேவையில்லை. வீட்டில் இருக்கிறத நம்ம ஏதாவது செய்து, வீட்டில் இருக்கிற பொருளே தான் இது. நம்ம இதை மாதிரி செய்து பசங்களுக்கு வச்சுருந்தா அதை பாருங்கள், இந்த வெங்காயம் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே தெரியுது பாருங்கள். இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் வேணாம், பசங்க அப்படியே சாப்பிட்லாம். வேறு எதுவுமே இதுக்கு வேணாம். நம்ம தொட்டுக்குன்னு சாப்பிட அது இது எதுவுமே வேணாம். நல்லா இருக்கும் இது அப்படியே சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட. அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். எதை அப்படியே நம்ம இப்படி புட்டு சாப்பிடும்போது அப்படி அப்படி நம்ம புக்கும்போதே சாப்பிட்லான்னு தோணும், அப்படி இருக்கும். பசங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.